ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழமையான கடுமையான குறியீடு நிற்கிறது. அல்லேலூயா. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை கொடுத்தார். அவர் மீது நம்புகிறவரே யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழ்வை பெறுவார். வணக்கம், என் பேர் சுக்கு கோசி. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் குறியீட்டிற்கு வரவேற்கிறேன். இது எங்கள் புதிய ஒளிபரப்பு. நான் இப்போ திரும்பி வந்தேன் ஆசியாவுக்கு ஒரு மிகவும் மிஷனரி பயணம். நாம் பார்த்த சில விஷயங்கள் நாங்கள் கற்பித்ததை நிறுத்த முடிவு செய்ய வைத்துள்ளன. சிலவற்றை இயேசு கிறிஸ்துவின் பெரிய வாக்குறுதிகள் குறித்து நாம் இப்போது ஐந்தாவது பகுதியில் இருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். எனவே நான் சில முக்கியமான அடிப்படைகளை, மீட்பு போன்ற சில அடிப்படைகளை பிரசாரம் செய்ய விரும்புகிறேன். மீட்பு எதற்காக மிகவும் மிக முக்கியம், இயேசு குறியீட்டிற்கு ஏன் சென்றார் என்பதை பற்றி, அது எதற்காக, அதன் முக்கியத்துவம் என்ன. ஆகையால் இன்றைக்கு நாம் குறியீட்டை பார்க்கிறோம். ஏன் நீங்கள் சொல்லலாம், ஏன் சிலுவை? இயேசு இந்த உலகில் ஏன் பிறந்தார்? இயேசு ஏன் இறக்க வேண்டும்? சுவிசேஷம் என்ன? எனில் இயேசு நமக்கு கூறினார், உலகம் முழுவதும் சென்று ஒவ்வொரு உயிரினத்திற்கும் சுவிசேஷத்தை பிரசாரம் செய்யுங்கள். சுவிசேஷம் என்ன? சுவிசேஷத்தின் சக்தி என்ன? சுவிசேஷத்தை பிரசாரம் செய்வதன் முக்கியத்துவம் என்ன? இந்த அடிப்படைகள் மற்றும் மற்ற அடிப்படைகள் அடிப்படையானவை இன்றைக்கு மற்றும் அடுத்த நாட்களில் நாம் பேச விரும்புகிறோம். காரணம், எங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் மற்றும் ஆசியாவிலிருந்து வரும் நண்பர்கள் ஒளிபரப்பை பார்க்கும்போது அவர்கள் ஒளிபரப்பில் சேர்வதற்காக நாம் பேசும்போது மற்றும் இதற்கான காரணத்தை புரிந்து கொள்ளவும். மேலும் ஆகையால் நாம் தொடரும் முன் ஒரு பிரார்த்தனை சொல்லலாம். அன்புள்ள விண்ணப்பமான அப்பா, நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். அப்பா, நீங்கள் அறிவீர்கள், நாங்கள் அறிவோம். நாங்கள் உங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நன்றி கூற முடியாது. உங்கள் காதலுக்கு நன்றி மற்றும் உங்கள் தியாகத்திற்கு நன்றி.
கடவுளே, இன்று நடைபெறும் ஒளிபரப்பை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறோம். நாங்கள் உங்கள் ஆவியின் மூலம், உங்கள் வார்த்தையின் மூலம் ஒவ்வொரு உயிருக்கும் நீங்கள் சேவை செய்யுமாறு கேட்கிறோம். நீங்கள் ஆண்களையும் பெண்களையும் இயேசுவிடம் இழுக்கிறீர்கள். யாரும் இழக்கப்படாமல் அனைவரும் காப்பாற்றப்பட வேண்டும். இயேசு மகிமைப்பட வேண்டும். இயேசுவின் பேர்ல நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். கடவுளின் பேருக்கு புகழ். ஆகையால் நான் ஒவ்வொரு ஒளிபரப்பின் தொடக்கத்தில் மேற்கோள் கொடுக்கும் அந்த பைபிள் வசனத்துடன் மீண்டும் தொடங்குகிறேன். இது ஜான் அத்தியாயம் மூன்று வசனம் பதினாறு. ஜான் அத்தியாயம் மூன்று வசனம் பதினாறில் கூறப்பட்டுள்ளது. அநேகமாக முழு பைபிளிலும் வேதத்தின் மிகவும் பிரபலமான வசனம். அது கூறுகிறது, கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்புகிறவரே யாரும் அழிவதற்காக அல்ல, ஆனால் எப்போதும் வாழ்வை பெற வேண்டும். ஆகையால் கடவுள் தனது மகனை இந்த உலகத்துக்கு ஏன் அனுப்பினார்? அடுத்த வசனம் கூறுகிறது, கடவுள் தனது மகனை உலகத்தை தண்டிக்க அனுப்பவில்லை, ஆனால் உலகம் அவரின் மூலம் காப்பாற்றப்பட வேண்டும். அடுத்த வசனம் இப்போது என்ன காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை கூறுகிறது. அவர் மீது நம்புகிறவர் தண்டிக்கப்பட மாட்டார், ஆனால் நம்பாதவர் தண்டிக்கப்படுகிறார். அவர் கடவுளின் ஒரே மகனில் நம்பவில்லை என்பதால் அவர் ஏற்கனவே தண்டிக்கப்பட்டுள்ளார். வாவ்! அடுத்த வசனம் இப்போது கூறுகிறது, இது தண்டனை. இந்த தண்டனை என்ன? ஒளி இந்த உலகத்தில் வந்துள்ளது, ஆனால் மனிதர்கள் இருளை காதலித்துள்ளனர், ஏனெனில் அவர்களின் செயல்கள் தீயவை. ஆகையால் நீங்கள் அதை பார்த்தால் யோவான் அத்தியாயம் மூன்று வசனம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை இது எங்களுக்கு சில விஷயங்களை கூறுகிறது. மர்ஸ் இது அடவுலேஜ் காலுக்கு முன்னே. இரண்டாவது, இது கடவுள் இந்த காதலின் விளைவாக என்ன செய்தார் என்பதை கூறுகிறது. மற்றும் மூன்றாவது, இது இயேசு என்ன செய்தார் என்பதை கூறுகிறது. கடவுள் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் தனது ஒரே மகனை அளித்த போது மகனுக்கு என்ன நடந்தது? இது கூறுகிறது. நான்காவது, கடவுளின் ஒரே மகனில் நம்புகிற யாரும் அழிவதற்காக அல்ல. ஆஹா, முடியாது. எனவே மக்கள் கடவுளின் குமாரனை நம்பவில்லை என்றால் அவருடைய பெயர் இயேசு. அவங்களோட உண்மையில நம்பலைன்னா, அவர் குறுக்கில செய்த தியாகத்தை ஏற்கலைன்னா அவங்களுடைய அழிவார்கள், அவர்கள் அழிவார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஒன்று தெசலோனிக்கர் அத்தியாயம் ஒன்று வசனம் ஒன்பதில், ஒன்று தெசலோனிக்கர் அத்தியாயம் ஒன்று வசனம் ஒன்பதில் அவர்கள் எங்களுக்கு பற்றிய எவ்வாறு நுழைந்தோம் என்பதை எங்களுக்கு காட்டுகிறார்கள். மற்றும் நீங்கள் சிலைகளிலிருந்து கடவுளுக்கு திரும்பி உயிருள்ள மற்றும் உண்மையான கடவுளை சேவிக்க எப்படி திரும்பினீர்கள்?
வசனம் பத்து கூறுகிறது, மேலும் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பிய தம்முடைய குமாரனாகிய வரவிருக்கும் கோபத்திலிருந்து நம்மை விடுவித்த இயேசுவுக்காகவும் காத்திருக்க வேண்டும். இயேசு நமக்கு விடுதலை செய்தார் வரவிருக்கும் கோபத்திலிருந்து. அதை பற்றி பேசும்போது நீங்கள் கலாத்தியர் அத்தியாயம் ஒன்றுக்கு சென்றால், கலாத்தியர் அத்தியாயம் ஒன்றில் பவுல் இயேசு கிறிஸ்துவின் பற்றி கலாத்தியர்களுக்கு ஏதாவது கூறினார். வசனம் மூன்று மற்றும் வசனம் நான்கு அவர் கூறுகிறார், உங்களுக்கு கிருபையும் கடவுளான பிதாவிடமிருந்து மற்றும் எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அமைதியும் இருக்கட்டும். வசனம் நாலு இப்போது கூறுகிறது, எங்கள் பாவங்களுக்காக அவர் தன்னை அழித்தவர் யார்? அவர் நமது பாவங்களுக்காக தன்னை அழித்தார். அவர் நம்மை இந்த தற்போதைய தீய உலகத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். அவர் நம்மை இந்த தற்போதைய தீய உலகத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும், கடவுளின் மற்றும் எங்கள் பிதாவின் விருப்பத்திற்கு ஏற்ப. ஆகையால் கடவுள் இயேசுவை அளித்த காரணங்களில் ஒன்று, இயேசு நம்மை இந்த தற்போதைய தீய உலகத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான். மீண்டும் நீங்கள் வெளிப்பாடு அத்தியாயம் ஒன்றுக்கு சென்றால் வசனம் நான்கில் யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு தேவாலயங்களுக்கு அவர் இருக்கிறவர், இருந்தவர் மற்றும் வரவிருக்கும்வர் என்பவரிடமிருந்து மற்றும் அவரது சிங்காசனத்தின் முன்னுள்ள ஏழு ஆவிகளிடமிருந்து உங்களுக்கு கிருபையும் அமைதியும் இருக்கட்டும். மற்றும் பிறகு வசனம் ஐந்து, இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அவர் விசுவாசமான சாட்சி மற்றும் இறந்தவர்களின் முதல் பிறந்தவர் மற்றும் பூமியின் ராஜாக்களின் அரசன். அவர் நம்மை காதலித்தவர் மற்றும் நமது பாவங்களிலிருந்து தனது சொந்த இரத்தத்தில் நம்மை கழுவியவர். அதை கவனிக்கவும், அவர் நம்மை காதலித்தார். இயேசு நம்மை காதலித்தார் மற்றும் தனது சொந்த இரத்தத்தில் நம்மை நமது பாவங்களில் இருந்து கழுவினார். அது அவர் தனது இரத்தத்தை எங்கள் பாவங்களை கழுவுவதற்காக பயன்படுத்தினார் என்பதை குறிக்கிறது. வசனம் ஆறு இப்போது கூறுகிறது, அவர் நம்மை கடவுளுக்கும் அவரது பிதாவுக்கும் ராஜாக்களாகவும் யாஜகர்களாகவும் ஆக்கினார். அவருக்கே எப்போதும் மற்றும் எப்போதும் மகிமையும் ஆட்சியும் இருக்கட்டும். ஆமென். அதை கவனிக்கவும். ஆகையால் நீங்கள் கேள்வி கேட்கிறீங்க, ஏன் குறுக்கே கடவுள் தனது மகனை ஏன் அழித்தார்? நீங்கள் பதிலை பார்க்கிறீர்கள். நீங்கள் பதிலை பார்க்கிறீர்கள். நான் இன்னும் வருகிறேன். நாங்கள் எங்கோ செல்கிறோம். ஆகையால் கோபத்தை பற்றி பேசும்போது மத்தேயு அத்தியாயம் மூன்றுல யோவான் பாப்டிஸ்ட் யூதர்களுக்கு போதிக்கிறான். அவர் வசனம் ஏழுல இருந்து கீழ்காணும் விஷயங்களை சொன்னார். ஆனால் நான் செல்லும் இடம் வசனம் பத்து. அவர் சொல்கிறார், ஆனால் பாரிசியர்கள் மற்றும் சதுக்கேயர்கள் பலர் அவரது பாப்டிசத்தில் வரும்போது அவர் அவர்களுக்கு, ஓ நாகங்களின் தலைமுறை, உங்களை வரும் கோபத்திலிருந்து ஓடுமாறு எவர் எச்சரித்தார்? உங்களை வரும் கோபத்திலிருந்து ஓடுமாறு எவர் எச்சரித்தார்?
எல்லா மனிதர்களுக்கும் முன்னே ஒரு கோபத்தின் நாள் உள்ளது. அதனால் அவர் அவர்களுக்கு எனவே நல்ல பழங்களை உற்பத்தி செய்யுங்கள் என்று சொன்னார். திருப்பத்துக்கு. அதனால் அவர் அவர்களுக்கு திருப்பம் பெறுங்கள், திருப்பம் பெறுங்கள் என்று கூறினார். ஏனெனில் ஒரு கோபத்தின் நாள் உள்ளது. அவர் சொல்றார், உங்களுக்குள் சொல்ல நினைக்காதீர்கள், நாம் அபிராமை எங்கள் அப்பா என கூறுகிறோம். ஏனெனில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுள் இந்த கற்களை பயன்படுத்தி அபிராமுக்கான குழந்தைகளை எழுப்ப முடியும். இப்போது நிலைகள் உள்ளன. கொம்புகளின் அடியில் கத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே நல்ல பழங்களை உற்பத்தி செய்யாத ஒவ்வொரு கொம்பும் வெட்டப்படுவதும் தீயில் வீசப்படுவதும் ஆகிறது. அதனால் நீங்கள் பாருங்கள், நான் எங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்பும் எண்ணம். யோவான் அவரிடம் பாப்டிசத்திற்கு வந்தபோது அவர் அவர்களுக்கு சொன்னார், உங்களை வரும் கோபத்திலிருந்து ஓடுமாறு எவர் எச்சரித்தார்? ஒரு கோபத்தின் நாள் உள்ளது. மற்றற்று நாங்கள் இதையும் பார்த்தோம், இயேசு கிறிஸ்து நம்மை வரும் கோபத்திலிருந்து விடுவித்தார். இப்போது ரோமா அத்தியாயம் ஒன்றில் பவுல் சொல்கிறார், நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக வெட்கப்படவில்லை. இது நம்புகிற ஒவ்வொருவருக்கும், முதலில் யூதனுக்கும் பின்னர் கிரேக்கனுக்கும் மீட்புக்கான கடவுளின் சக்தியாகும். அதுல கடவுளின் நீதியால் நம்பிக்கையிலிருந்து நம்பிக்கைக்கு வெளிப்படுகிறதா? எப்படி எழுதப்பட்டுள்ளது? நீதிமான் நம்பிக்கையால் வாழ்வான். இப்போது வசனம் பதினெட்டு கூறுகிறது, அநியாயத்தில் சத்தியத்தை வைத்திருக்கும் மனிதர்களின் எல்லா தேவ பக்திக்கும் அநீதிக்கும் எதிராக தேவனுடைய கோபம் பரலோகத்திலிருந்து வெளிப்பட்டது. பரலோகத்திலிருந்து கடவுளின் கோபம் வெளிப்படுகிறது. இது வெளிப்படுகிறது மற்றும் கோபம் அனைத்து அக்கிரமத்திற்கும் மற்றும் மனிதர்களின் அநீதிக்குமானது. ஏன்? அவர்களோட அநீதியில உண்மையை பிடித்திருப்பதால அநீதியால் அவர்கள் உண்மையை அடக்குகிறார்கள். வசனம் பத்தொன்பது சொல்கிறது, கடவுளால் அறியப்படக்கூடியது அவர்களில் வெளிப்படுகிறது. கடவுள் அவர்களுக்கு அதை காட்டியுள்ளார். அநீதியானது கடவுள் அதை அவர்களுக்கு எப்படி காட்டினார்? அது அவருடைய கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கூறுகிறது. உலகத்தின் உருவாக்கத்திலிருந்து கடவுள் உலகத்தை உருவாக்கினார் மற்றும் கடவுளின் காணாத குணமும் காணாத இயல்பும் தெளிவாக காணப்பட்டது. அது எப்படி காணப்பட்டது? உள்ளவற்றால், உருவாக்கப்பட்டவற்றால் அவரது நிரந்தர சக்தி மற்றும் கடவுளின் தன்மையை புரிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அது என்ன அர்த்தம்? கடவுள் காணாதவர். ஆனால் கடவுள் நாங்கள் காணும் அனைத்தையும், ஒவ்வொரு காணக்கூடிய விஷயத்தையும் உருவாக்கினார். உதாரணமாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்மீன்கள், மேகங்கள்.
நீர்கள், நீர் உட்பட கடல்கள், பெருங்கடல்கள், கடவுள் அவற்றை உருவாக்கினார். எனவே கடவுள் கண்ணுக்கு தெரியாதவர். ஆனால் கடவுளின் இருப்பு அவர் உருவாக்கிய கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயங்களால் தெரிகிறது. ஆகையால் மனிதர்கள் எந்த காரணமும் இல்லாமல் உள்ளனர். அவர்களுக்கு இந்த காரணமும் இல்லை. இதுதான் இந்த உரை கூறுவது. முடிவு வரை நீங்கள் அதை படிக்கலாம். ரோமர் அத்தியாயம் ஒன்று, நாங்கள் பதினாறாவது வசனத்திலிருந்து தொடங்கினோம். முடிவு வரை நீங்கள் அதை படிக்கலாம். நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். ஏனெனில் கடவுள் தனது நிரந்தர சக்தி மற்றும் கடவுளின் தன்மையை மனிதர்களுக்கு அவர் உருவாக்கியவற்றின் மூலம் வெளிப்படுத்தினார். நாம காணும் அனைத்து இந்த விஷயங்கள், நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன், விண்மீன்கள், நீர் உட்பட மலைகள், மலைகளின் உச்சிகள், நீங்கள் அறிந்திருக்கும் கடவுள் உருவாக்கிய அழகான விஷயங்கள், அவற்றை வெளியே வைத்துள்ளார். மனிதன் இந்த விஷயங்களை பார்த்தபோது கடவுள் மனிதனுக்குள் இந்த விஷயங்கள் தானாகவே நிகழவில்லை என்பதை அறிய வைத்தார். இந்த விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாத உருவாக்குனரின் வேலை. ஆகையால் இப்போது மனிதர்கள் இந்த உருவாக்குனரை வழிபடுவதற்கு பதிலாக சிலர் சூரியனை பார்த்து சூரியனை வழிபடுவதற்காக வணங்கினர். சிலர் சந்திரனை பார்த்து சந்திரனை வழிபடுவதற்காக வணங்கினர். சிலர் நட்சத்திரங்களை, விண்மீன்களை பார்த்து அவற்றை வழிபடுவதற்காக வணங்கினர். எங்களுள் சிலர் கடவுள் உருவாக்கியவற்றை பார்த்து அந்த விஷயங்களின் உருவங்களை உருவாக்கி அவற்றை கடவுளாக வழிபடுவதற்காக வணங்கினர். உதாரணமாக சிலர் யானைகளின் உருவத்தை உருவாக்கி அதை வழிபடுவதற்காக வணங்கினர். சிலர் அது மாடு. மேலும் உணவுக்காக கடவுள் படைத்த பசுவை பார்க்கிறார்கள். அவர்கள் அதை கடவுளாக வழிபடுகிறார்கள். ஆகையால் இதை செய்து கடவுள் அவர்களுக்கு அளித்த கடவுளின் அறிவை கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அவர்கள் அதை பயன்படுத்தினர். மூடுபனிகளை வழிபடத் தொடங்குவது. எனவே மனிதனின் எல்லா வகையான தெய்வ பக்திக்கும் எதிரான கடவுளின் கோபம் பரலோகத்திலிருந்து வெளிப்படுகிறது என்று பைபிள் கூறுகிறது. இப்போது இப்போது நீங்கள் கவனிக்க விரும்புவீர்கள், ஏனெனில் நாங்கள் கூறினோம் குறுக்கு வழி. குறுக்கு வழி ஏன்? இதை கவனிக்க நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். கடவுள் பாவம் மற்றும் அநீதி மீது தனது கோபத்தின் தீவிரத்தை பார்த்து அவர் முடிவு செய்தார். முதலில் மனிதர்கள் இதை கையாள முடியாது. அவர்கள் என்னிடம் பாவம் செய்தாலும் ஆனால் அவர்கள் அதை ஏற்க முடியாது. அப்போது நான் என்ன செய்வது?
கடவுள் முடிவு செய்தார். கவனமாக கேளுங்கள். கடவுள் முடிவு செய்தார். அனைத்து விஷயங்களின் உருவாக்குனர், காணப்படும் மற்றும் காணாதவற்றின் உருவாக்குனர், தனது உள்ளத்திலிருந்து வெளிவந்து இந்த உலகில் நுழைய முடிவு செய்தார். யோவான் அத்தியாயம் எட்டு வசனம் நாற்பத்தி ரெண்டு. இயேசு கூறினார், நான் முன்னேறி கடவுளிடமிருந்து வந்தேன். ஆகையால் அவர் தனது உள்ளத்திலிருந்து வெளிவந்தார். நினைவில் வையுங்கள், கடவுள் ஒரே ஒருவர். ஆனால் பைபிள் கூறுகிறது, ஆரம்பத்தில் உலகம் இருந்தது, உலகம் கடவுளுடன் இருந்தது, உலகம் கடவுளாக இருந்தது, அது ஆரம்பத்திலிருந்து கடவுளுடன் இருந்தது. ஆகையால் உலகமும் கடவுளும் ஒரே மாதிரியானவை. ஆனால் பின்னர் கடவுள் மனிதர்களை காப்பாற்ற விரும்பிய போது கடவுள் தனது உள்ளத்திலிருந்து வெளிவர முடிவு செய்தார். ஆகையால் உலகம் வெளிவந்தது. மற்றும் யோவான் அத்தியாயம் ஒன்று வசனம் பதினாறு கூறுகிறது, உலகம் இரரோமாகி வாழ்ந்தது. எங்களுக்குள்ள அவர் தன் மகிமையை பார்த்தோம். அப்பா ஒரே மகனின் மகிமை போல கிருபையும் உண்மையும் நிறைந்தது. யோவான் அத்தியாயம் ஒன்று வசனம் பதினாறு முதல் பதினெட்டு வரை. ஆகையால் கடவுள் முதலில் தனது உள்ளத்திலிருந்து வெளிவந்தார். திமோத்திக்கு அத்தியாயம் மூன்று வசனம் பதினாறு கூறுகிறது, மட்டும் விவாதமின்றி கடவுளின் அநீதியின் மெய்யியல் மிகப்பெரியது. கடவுள் இரரோத்தில் வெளிப்பட்டார். நீங்கள் எப்படி அவர் இரரோத்தில் வெளிப்பட்டார் என்பது பரவலாக இறுதியாக்கம் என அழைக்கப்படுகிறது. இறுதியாக்கம் கடவுள் ஒரு ஆவி இரரோமாக ஆனார். இது லூக்கா அத்தியாயம் ஒன்று வசனம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை நடந்தது. தூதர் கெபிரேல் இந்த சிறிய பெண் மரியாவிடம் வந்தார் மற்றும் அவளுக்கு பேசினார். அவர் கூறினார், நீங்கள் கடவுளின் மிகுந்த அனுகூலம் அடைந்தவர். நீங்கள் ஒரு குழந்தை. நீங்கள் அவருக்கு இயேசு என்ற பெயரை அழைப்பீர்கள், ஏனெனில் அவர் கடவுளின் மகனாக இருப்பார் மற்றும் இயற்கையாகவே திருமணம் செய்ய போகிறார். அவர் ரொம்ப இயற்கையான கேள்வி கேட்டாரு. அவர் கூறினாரு, இது எப்படி இருக்க முடியும்? ஏனெனில் நான் ஒரு ஆணை அறியவில்லை, நான் ஒருவருடன் கூட உறங்கவில்லை, நான் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? மற்றும் ஒரு ஆண் குழந்தை மற்றும் அவரது பெயரை இயேசு என்று அழைக்கவும். தூதர் லூக்கா அத்தியாயம் ஒன்று இல் வசனம் முப்பத்தி நாலு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு இல் கூறினார், பரிசுத்த ஆவி உங்களை மூடியிருக்கும், அதனால உங்கள் கரத்துல கருவுற்ற அந்த புனிதமானது தேவனின் மகன் என்று அழைக்கப்படும். இப்போது அவரது நம்பிக்கையை உதவுவதற்காக அவர் அவளுக்கு கூறினார், இப்போது நான் உங்களிடம் பேசும்போது உங்கள் உறவினி எலிசபெத் வயதான மற்றும் வயதானவர், அவர்களை கர்ப்பமில்லாதவர் என்று அழைக்கிறார்கள். தற்போது ஆறு மாதங்கள் கர்ப்பமாக உள்ளார். அவளுக்கு அதை அறிய வழி இல்லை. அவன் இப்போது அவளுக்கு இதை சொல்லி முடித்தாரு. இது நான் என் அனைத்து நண்பர்களுக்கும் ஆசியாவில் சொல்ல விரும்புகிறேன்.
முழு உலகம் முழுவதும் கவனமாக கேளுங்கள். தேவதூதன் கூறியது லூக்கா அத்தியாயம் ஒன்றில் முப்பத்தி ஏழுவது வசனத்தில், தேவனுடன் எதுவும் சாத்தியமில்லை. தேவனுடன் எதுவும் சாத்தியமில்லை. எனவே கேளுங்கள், உங்களுக்கு சாத்தியமில்லாதது எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு சாத்தியமில்லாததாக குரலானது எதுவாக இருந்தாலும், நீங்கள் மனிதர் என்பதால் உங்கள் மனம், உங்கள் மனதிற்கான திறன் தேவனை புரிந்து கொள்ள மிகவும் சிறியது. எனவே உங்களுக்கு சாத்தியமில்லாதது எதுவாக இருந்தாலும் தேவனுக்கு அது எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, அது எதுவும் இல்லை. அதனால இது மனிதர்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு இது அவரது இயற்கை வாழ்விடமாகும். இயேசு நீர்ல நடந்தார், இது ஒரு பெரிய அதிசயம். இது அவரது இயற்கை வாழ்விடமாகும். ஏன்? அவர் இயக்கத்தின் சட்டங்களை உருவாக்கியதால் அவர் சட்டங்களை நிறுத்தலாம். இயேசு அந்த சுவர்க்கத்துக்கு மீண்டும் ஏறும்போது செயல்கள் அத்தியாயம் ஒன்றில் ஒன்பதாவது வசனம் முதல் பதினொன்றாவது வசனம் வரை அவரை சுவர்க்கத்துக்கு எடுத்துச் செல்லப்படுவதை காண்கிறார்கள். ஆனால் அவர் கீழே வரல. அவர் சென்றார், ஆனால் அவர் கீழே வரல. ஏன்? அவர் இயக்கத்தின் சட்டங்களை நிறுத்தலாம், அவர் ஈர்ப்பு சட்டத்தை நிறுத்தலாம், ஈர்ப்பின் சக்தியை, மற்றும் ஈர்ப்பின் சக்தி அவருக்கு எந்த தாக்கமும் ஏற்படுத்தாது. ஏன்? ஏனெனில் அவர் தேவன். எனவே நான் இதெல்லாம் சொல்ல முயற்சிக்கிறேன். இதை உங்களுக்கு சொல்ல பெரும்பாலும் மக்கள் நான் கூறிய சில விஷயங்களுடன் போராடியுள்ளனர். கன்னி கர்ப்பமாக்கப்பட்டு தனது கர்ப்பத்தில் ஒரு குழந்தையை பெற்றாள், மகள் பிறந்தாள் மற்றும் தேவனின் மகன் என்று அழைக்கப்படுகிறது. பலர் கூறுவார்கள், தேவனுக்கு ஒரு மகன் இருக்க முடியாது, ஏனெனில் அவர் தேவன். தேவன் தன்னை தானே உருவாக்கினான். அவர் தன்னிலிருந்து வந்தார். ஏன்? ஏனில் மனிதர்களின் மீட்பு என்ற ஒரு பணியை செய்ய வேண்டும். நான் மனிதனாக இருக்கவும் மனிதர்களை காப்பாற்றவும் எனது தன்னிலிருந்து வெளிவந்தேன். எபிரேயர் அத்தியாயம் ரெண்டு நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்றை சொல்கிறது. அது சொல்கிறது, நாம் மனிதர்கள் என்பதால் அவர்தானே வந்து நமது மனித ரீதியை அனுபவிக்க வேண்டும். ஏன்னா மனிதனாக மட்டுமே ஆவியானவர் கடவுள், ஆவியானவர் மனிதனாக மட்டுமே அவர் இறக்க முடியும். எனில் ஆன்மீகங்கள் இறக்க முடியாது. எபிரேயர் அத்தியாயம் ரெண்டு வசனம் பதினான்கு. எவ்வளவு அப்போது குழந்தைகள் இறைச்சி மற்றும் இரத்தத்தின் அணுகலாக இருப்பதால் அவர் தானும் அதே இறைச்சி மற்றும் இரத்தத்தின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டார். இறப்பின் மூலம் அவர் இறப்பின் சக்தியை உடைத்து விடலாம். அதாவது சாத்தான் மற்றும் இறப்பின் பயத்தில் அவர்களின் வாழ்நாளில் அடிமையாக இருந்தவர்களை விடுவிக்கலாம். அது நீங்க பாத்தீங்களா?
அவர் சொல்றாரு என்று கூறப்படுகிறது என்று கூறப்படுகிறது என்று கூறப்படுகிறது. நீங்கள் பார்த்தீங்களா? அவர் ஒரு கருணைமிகு மற்றும் விசுவாசமான ஆசாரியராக இருக்க வேண்டும். அதை பார்த்தீங்களா? தேவனை மறுபரிசீலிக்க செய்ய அவர் எங்களுக்கு போல இருக்க வேண்டும். மனிதர்களுக்காக தேவன் இறக்க வேண்டும் என்றால் அவர் நமது மனித ரீதியை ஏற்க வேண்டும். எனவே இதே எபிரேயர் நமக்கு எபிரேயர் அத்தியாயம் பத்து வசனம் ஐந்து கூறுகிறது, ஆகையால் அவர் உலகத்திற்கு வரும்போது பலியையும் காணிக்கையையும் நீங்கள் விரும்பவில்லை என்று கூறுகிறார். ஆனால் நான் எனக்காக உடலை தயாரித்தேன். ஒரு உடல் இதுதான் நான் செல்ல போறேன். அவர் உடலை தேவைப்பட்டார். ஏனெனில் ஒரு ஆன்மீகம் இந்த உலகில் வாழ முடியாது. அவர் இந்த உலகில் வாழ்வதற்காக ஒரு உடலை தேவைப்பட்டார். மேலும் சிலுவையில் பலியாக செலுத்த அவருக்கு அந்த உடல் தேவைப்பட்டது. அவர் மனிதர்களின் பாவங்களுக்காக துன்பப்படுவதற்கும் இறக்குவதற்கும் அந்த குறுக்கில் செல்ல வேண்டும். ஏனெனில் அவர் யோவான் அத்தியாயம் மூன்று வசனம் பதினாறு மற்றும் பதினைந்தில் சொன்னார், மோசே மலைப்பகுதியில் பாம்பை உயர்த்திய போல் மனிதனின் மகன் கூட உயர்த்தப்பட வேண்டும். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை. தேவன் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை. ஆனால் அப்படி அவர் மீது எப்படியும் வாழ்வதற்கான வாழ்க்கையை பெற்றார். எனவே அவர் அந்த சிலுவைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவருக்கு அந்த உடல் தேவைப்பட்டது. அவர் ஒரு ஆவி என்பதால் அவர் வாழ முடியாது. அவர் இந்த பூமியில், இந்த உடலியல் பூமியில் ஒரு உடலின்றி வாழ முடியாது. ஆகையால் அவர் தேவனால் தயாரிக்கப்பட்ட ஒரு உடலுடன் வந்தார். மேலும் அவர் அந்த உடலுடன் வந்தார். அந்த உடலை அர்ப்பணிக்க, நமது பாவத்திற்காக அந்த உடலை ஒரு குற்றவாளியாக கொடுக்க தேவன் குருதியில் நமது பாவத்தை அவர் மேல் வைத்தார். ஆகையால் பைபிள் கூறுகிறது, அவர் பாவத்தை அறியாதவராக தேவனில் நாங்கள் நீதிமான்களாக ஆக வேண்டும் என்பதற்காக தேவன் அவரை பாவமாக ஆக்கினான். நான் நேரத்திலிருந்து முற்றிலும் வெளியே இருக்கிறேன். ஆனால் கவனமாக கேளுங்கள். ரொம்ப வாய்ப்பு உள்ளது. நாம் இதை அடுத்த வாரம் மீண்டும் தொடர்வோம். நாம் குற்றவாளியை பார்க்கிறோம். ஏன் இயேசு குற்றவாளிக்கு ஏன் சென்றார்? ஆனால் இன்று நீங்கள் கேட்ட சிறியதாவது தேவன் உங்களை காதலிக்கிறான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. மற்றும் தேவன் தனது மகனை உங்கள் பாவம் மற்றும் மரணத்தின் இடத்தில் அனுப்பினார். மேலும் அவர் உங்களுக்கு தனது வாழ்க்கையை வழங்குகிறார். இன்றைக்கு நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர்களா மற்றும் அவர் செய்த அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொள்வீர்களா? அவர் உங்களுக்கு வழங்கும் மன்னிப்பு என்ற பரிசை ஏற்றுக்கொள்வீர்களா? நீங்கள் இதை செய்ய விரும்பினால் உங்கள் வலது கை இது போல உங்கள் மார்பில் வைக்க அழைக்கிறேன். இது இதை என் இதயத்திலிருந்து உண்மையாக கூறுகிறேன் என்பதை குறிக்கிறது. மேலும் உங்கள் வாயால் கீழ்காணும் வார்த்தைகளை சொல்லுங்கள். அன்புள்ள தேவா, நான் ஒரு பாவி. இதை நான் அறிவேன்.
நான் என் பாவத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசுவை, உங்கள் சொந்த மகனை, என் பாவங்களுக்காக குற்றவாளியில் இறக்க அனுப்பினீர்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். கடவுளே இயேசு, நான் உங்களை அழைக்கிறேன் என் ஆண்டவராக, என் காப்பாளராக. உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள் மற்றும் இன்று என்னை தேவனின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்பொழுது நான் என் இதயத்துடன் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், தேவன் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவி அடைந்தேன். என்னை காப்பாற்றியதுக்காக நன்றி இயேசு. சோ நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை செய்தால் அது எவ்வளவு எளிதாக இருந்தாலும் நீங்கள் இப்போது தேவனின் குழந்தை. வாழ்த்துகள், வாழ்த்துகள். ஆனால் நீங்கள் ஒன்று அங்கு நிறுத்த வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்விடத்திற்கு அருகில் உள்ள எந்த ஒரு பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கும் செல்ல வேண்டும். உங்களுக்கு எதுவும் இல்லை எனில் திரை மீது உள்ள எண்களில் எங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பலாம். வாட்ஸ்அப் செய்தி அல்லது உங்கள் திரையில் உள்ள எண்களில் ஒரு உரை செய்தி அனுப்பலாம். நாங்கள் மகிழ்ச்சியுடன் உங்களை ஒரு தேவாலயத்துக்கு வழிநடத்துவோம் மற்றும் பார்ப்போம். பாஸ்டர் அவருக்கு நீங்கள் பாவிகளுக்கான பிரார்த்தனையை செய்ய வேண்டும், மேலும் நீங்கள் மார்ச்சியனில் நீரால் மிதிவண்டி அடைய விரும்புகிறீர்கள் என்று சொல்கிறார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த தளத்தில் எங்களுடன் சேருங்கள். இங்கு நாம் என்ன செய்கிறோம்? நாம் உலகம் முழுவதும் முதலில் இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றும் அவர் மனித குலத்திற்காக குற்றவாளியில் என்ன செய்தார் என்பதை குறித்து அறிவிக்க ஒரு பிரச்சாரத்தில் இருக்கிறோம். இந்த அறிவு இந்த முழு பூமியை கடலின் நீர் மூடியது போல மூடியிருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதுல உங்கள் பங்கு என்ன? எளிது. இந்த ஒளிபரப்பு தகவல்களை பெறும்போது அதை உங்கள் அனைத்து நண்பர்களுடன் பகிருங்கள். அதை உங்கள் அனைத்து சமூக ஊடக தளங்களில் பகிருங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களை அவர்களின் நண்பர்களை அழைக்க அழைக்கவும் மற்றவர்களை அனைவரையும் அழைக்கவும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பேஸ்புக் மற்றும் யூடியூப் மற்றும் திரையில் உள்ள தொலைக்காட்சி சேனல்களில் ஒளிபரப்பாகிறது. அந்த வழியில் இந்த செய்தியுடன் அனைவரையும் அடையலாம். இதனால் மக்கள் இயேசுவை பற்றி மற்றும் அவர் குற்றவாளியில் என்ன செய்தார் என்பதை குறித்து அறிய முடியும். இன்று போலவே இந்த அறிவு இந்த முழு பூமியை நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் இயேசுவை உலகம் முழுவதும் அறியப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். கோகா கோலா உலகம் முழுவதும் அறியப்படும் போலவே இயேசு மனித குலத்தை காப்பாற்றிய காப்பாளர். ஆனால் உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் அவரை பற்றி அறியவில்லை. நாங்கள் மக்கள் அறிய வேண்டும் மற்றும் அவர் என்ன செய்தார் என்பதை குறித்து அறிய வேண்டும். அதற்காக எங்களுடன் சேருங்கள். நீங்கள் அடுத்த வாரம் வரவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் வந்து தொடர்வோம். ஏன்? சிலுவை பற்றி நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கட்டும். விடை பெறுகிறேன். ஒரு தொலைவில் உள்ள மலை மீது.